எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக தியான நிலையங்களில் பட்டி விதவிதமாக நடத்துவது ஏன்? ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ராஜயோக சென்டர்ல வந்து குமார்ஸ், அதாவது திருமணம் ஆகாத ஆண்களுக்குன்னு தனியாக பட்டி நடத்துகிறாங்க, குமாரிகளுக்கு அப்படின்னா தனி திருமணம் ஆகாத பெண்களுக்குன்னு தனியாக பட்டி நடத்துகிறாங்க, தாய்மார்களுக்கு அதாவது திருமணமான பெண்களுக்கு நடத்துகிறாங்க, மாணவர்களுக்குன்னு தனியாக நடத்துகிறாங்க, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அப்படின்ற வேலை வாய்ப்பு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக பட்டி நடத்துகிறாங்க. ஆனால் ராஜயோகம் என்ன சொல்லுது? நம்மலாம் ஆத்மா, ஒரு உயிர், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் நம்மலாம் சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி. அப்படி இருக்கும்போது காமனாக நடத்திட்டு போக வேண்டியது தானே? இப்படின்னா தனித்தனி தனித்தனியாக பட்டி நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க ஃபன்னாக தான் கேட்டிருக்காங்க, ரொம்ப சீரியஸாலாம் கேட்கல. இருந்தாலும் நம்ம அதுக்கு வீடியோ சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இப்போது நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தைகள்லாம் அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். பட்டினா என்ன? நிறைய பேருக்கு அது தெரியாது. அது புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன திட்டுறாங்களோ அப்படின்லாம் கூட நினைக்கலாம். பட்டின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஹிந்தி வார்த்தை அது. செங்கல் சூளையை குறிக்கும். செங்கல் சூளை எப்படி செங்கல் உருவாக்குறாங்க? அந்த களிமண்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஷேப்பில் கொண்டு வந்துருவாங்க, செங்கல் ஷேப் கொண்டு வந்துருவாங்க. அதை வந்து சூடாக்குவாங்க. அந்த சூடில் தான் அந்த அந்த களிமண் வந்து திக்காயிடும், நல்லா ரஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்திப்பாங்க. அதே மாதிரி இந்த ராஜயோக தியானத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், பரமாத்மாவை நினைவு பண்ணுறோம், ஆத்மான்ற புரிதலை நினைவு பண்ணுறோம், அன்பா நினைவு செய்கிறோம். அப்போ என்ன ஆகும், நம்ம ஆத்மாவுக்கு பாவம் எரியும். அது வந்து ஒரு யோக அக்னியில நம்ம ஆத்மாவை எரிக்கிற மாதிரி. ஓகேவா? அதே அதுக்கு செங்கல் சூளையோட கம்பேர் பண்ணுறோம். ஸோ இதுதான் நம்ம பட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஓகேவா? பட்டியோட விளக்கம் அதுதான். இப்போ அந்த ஆத்மா கேட்ட கேள்வி என்ன, ஏன் தனித்தனியாக பண்ணுறாங்க? குமார்ஸ்க்கு தனியாக, குமாரிகளுக்கு தனியாக, திருமணமானவங்களுக்கு தனியாக, மாணவர்களுக்கு தனியாக, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தனியாக, ஏன் இப்படி தனித்தனியாக பட்டியெல்லாம் நடத்துகிறாங்க? ஏன்னா மொத்தமாக கும்பலாக வச்சு ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஈஸியாகவே புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். வாணி, அதை நம்ம படிக்கிறோம், நாலு பேஜுக்கு படிக்கிறோம். இப்போ நான் வந்து திருமணமானவன், நான் முப்பத்தெட்டு வயசில் நான் நாலேஜுக்குள்ளே வரும்போதே எனக்கு வந்து மனைவி இருக்காங்க, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. அந்த வாணி படிக்கும்போது இடையில எங்கேயாவது திருமணம் ஆகாத பசங்களுக்காக நிறைய மெசேஜ் பரமாத்மா சொல்லுவார். அது படிக்கும்போது எனக்கு என்ன தோணும், இதெல்லாம் எதுக்கு எனக்கு சொல்கிறாரு அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நான் குடும்பஸ்தன், எனக்கு அது தேவையில்லை. கரெக்டாக சும்மா ஒரு பாசிங் இன்ஃபர்மேஷன் மாதிரி கேட்டு போயிடும். இப்போ எனக்கு நான் ஏன் சீரியஸாக கேட்குறேன்னா, யூடியூப்ல வீடியோ போடுறோம், அப்போது இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்றதுக்காக அந்த இன்ஃபர்மேஷனை படிப்பேன். ஆனால் பாக்கி எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னா, நாலு பக்கத்தில் இந்த இன்ஃபர்மேஷன் தேவையில்லாத விஷயம் எனக்கு அப்படின்னு தோணலாம். கரெக்டா? அதே மாதிரி இந்த பேச்சுலர் பசங்களுக்கு அவங்க வந்து வாணி கேட்டுனே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி கிடைக்கிற வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசணும்னு வச்சு, இதெல்லாம் எதுக்கு சொல்றாரு, எனக்கு தான் குடும்பமே இல்லையே, நான் தான் திருமணமே நீ பண்ணிக்கலையே அப்படின்னு நினைக்கலாம். படிக்கிற மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்பை பற்றி, வேலை பிஸ்னஸ் அப்படி பண்ணுறதை பற்றிலாம் பேசுகிற பரமாத்மான்னா, நான் இப்போ படிக்க தானே செய்கிறேன், அதை பற்றி மட்டும் சொன்னால் பத்தாதா பாப்பா அப்படின்னு நினைப்பாங்க. வேலைக்கு போகிறவங்க படிக்கிறத பற்றி, நான் படித்து முடிச்சு தான் வேலைக்கு தான் வந்துட்டேன், திருப்பி படிக்கிறத பற்றி ஏன் பேசுகிறாரு? ஸோ இந்த இது வந்து நம்ம எல்லாருக்கும் தோணுது. ஓகே, அப்போது இந்த பட்டி நடத்துகிற இடத்துல எல்லா செக்மெண்ட்டையும் நீங்கள் மொத்தமாக கூப்பிட்டு வச்சு கவர் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் குமார்ஸ்க்கு, கொஞ்சம் குமாரிகளுக்கு, கொஞ்சம் தாய்மார்களுக்கு, இப்படி தனித்தனியாக இருக்கிறத வந்து ஒரே எல்லாரும் கும்பலாக கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் இவங்களுக்கு, அரை மணி நேரம் அவங்களுக்கு, ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா பாக்கி எல்லா டைமும் வந்து பாக்கி எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கணும், இல்லை அவங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, விட்டுருந்தான் வீட்டுக்கே போயிருப்பேன்ல அப்படின்னு கூட நினைக்க வாய்ப்பு இருக்கும். அப்போது ஒரு குறிப்பிட்ட குமார்ஸ் மட்டும் கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க பிரச்சனை மட்டும் நீங்கள் அட்ரஸ் பண்ணலாம். அப்படின்னா என்ன, எல்லாரும் கூடி இருந்தான்னு வச்சுக்கலாம், குமார்ஸ்க்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சொல்லுங்கன்னு சொன்னால் அவர் ஏன் சொல்கிறாருன்னு வச்சுப்போம், அவருக்கு மனசு சங்கோஜமாக இருக்கும். இவங்கெல்லாம் கேட்குறாங்களே, தாய்மார்கள்லாம் இதை கேட்குறாங்களே, குமாரிகளும் இதை கேட்குறாங்களே, அவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்களோ, இப்படி எண்ணங்கள் வரலாம். இதே பெண்களுக்கும் வரும், குமாரிகளுக்கும் வரும். இப்போ சபையில் வந்து அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இந்த வயசு பசங்க கேட்குறாங்க, திருமணமானவர் ஆண்கள் கேட்குறாங்க, இது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கசப்பான உணர்வை தரும். ஸோ இதனால செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து பண்ணும்போது அவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்னு புரிஞ்சுக்கவும் முடியும், கரெக்டாகவும் அட்ரஸ் பண்ணலாம். அதே மாதிரி பட்டி வந்து இப்படியும் நடத்துகிறாங்க. அதாவது வந்து புதுசாக வந்திருக்காங்கல்ல, அவங்கள அவங்களுக்கு தனியாக இருப்பான். சில பேர் சீசன் இருப்பாங்களா, இருபது வருஷம் முப்பது வருஷம், அவங்களுக்கு தனியாக நடத்துறாங்க. ஆக்சுவலாக இப்போ மதுபனில் பார்த்தீங்கன்னா இந்த சரண்டர் சிஸ்டர்ஸ்க்கு மட்டும் தனியாக பட்டி நடத்துகிறாங்க. ஏன்? அவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க அந்த நாலேஜில், ஒரு லெவல் ஆகிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஹை லெவலில் நடத்தினா போதும்ல, அவங்களுக்கு பேசிக்கெலாம் நீங்கள் டச் பண்ணணும். இப்போ நீங்கள் கும்பலாக நடத்தும்போது பேசிக்கே தெரியாதவங்க வந்தாங்கன்னா அவனுக்கு பேசிக் தானே நடத்தணும், அவனுக்கு நீங்கள் டாப் லெவல் நடத்தினா. இப்போ ஸ்கூலில் எப்படி இருக்குது, எல்கேஜினா எல்கேஜி படிக்கிற வயசில் இருக்க பசங்க தான் இருப்பாங்க, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பசங்க தான் இருப்பாங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் பசங்க தான் இருப்பாங்க. கரெக்டாக? காலேஜில் காலேஜ் படிக்கிற வயசில் இருக்க பசங்க தான் இருப்பாங்க. அப்போ அதுதான் என்ன ஆகும்னா, அந்த புரிதல் கரெக்டாக அந்த புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்க ஒரு பேட்சாக இருப்பாங்க. இப்போ அவங்கக்குள்ளே இருக்க கெமிஸ்ட்ரி பெட்டராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இதை பார்க்கணுமே தவிர அங்கே யாரும் மாற்றியெல்லாம் சொல்லலை, நம்மலாம் ஆத்மா தான், நாங்கள் மாற்றியெல்லாம் சொல்லலை. நீ குமார்னா அது வேற மாதிரி ஆத்மா, குமாரினா வேற மாதிரி ஆத்மா அப்படின்லாம் எங்கேயும் சொல்லலை.
இந்த ராஜயோகத்தை இனி கொஞ்சம் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது குரூப் குரூப்பாக எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனை தானே தவிர இல்லை வேற எந்த கருத்தும் கிடையாது. ஸோ பட்டி நடத்தும்போது எல்லாருக்கும் நடத்திடுறாங்கல்ல, நீங்கள் அப்படி தானே பார்க்கணும். இப்போ குமார்ஸ்க்கு ஒரு பட்டி வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், குமாரிங்களுக்கு பட்டியே நடத்தாமல் விட்டுறாங்களான்னா கிடையாது. இந்த ரெண்டு நாள் இவங்களுக்குன்னா ரெண்டு நாள் அவங்களுக்கு, தாய்மார்களுக்கு ரெண்டு நாள், அப்படி தனித்தனி தனியாக வேற வேற நாள்ல நடத்திடுறாங்கல்ல. சரண்டர் பிரதேஷ்க்கு ஒன்று, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தனியாக, இப்படியும் நடத்துகிறாங்க. ஸோ அவங்க வெரைட்டியாக யோசிக்கிறாங்க, வெரைட்டியாக பண்ணுறாங்க, நல்ல விஷயம் தானே. ஸோ இதுலலாம் வந்து நம்ம வந்து ரொம்ப டீப்பாக போய் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் தாழ்மையான கருத்து. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நேற்று என் வீடியோவில் வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். அதாவது புது வேலை வாய்ப்பை பற்றியெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இது ரெடி ஆகிடுச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று பண்ணியிருக்கேன். இப்போ பரவாயில்ல, அந்த யூடியூப் வீடியோ பார்க்குறீங்கல்ல, அது என்னன்னா முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும் உங்களுக்கு, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்ப்பீங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கறதுனால எனக்கு ஒரு வருமானம் வரும். உங்களுக்கு இந்த ராஜயோகம் நாலேஜ் கிடைக்கிறது தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட். இதுதான், இது டோட்டலாக ஃப்ரீ தான் உங்களுக்கு, கரெக்டாக? அதே மாதிரி அடுத்த ஒரு கான்செப்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது என்னென்னா, இப்போ எல்லாருமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஓகே, அமேசானில் வாங்குறாங்க, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறாங்க, இப்படி நிறைய இடத்துல வாங்குறாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கோடு கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்ட் கிடைச்சா நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வந்து என்ன டிஸ்கவுண்ட் கோடு கிடைக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் கோடு கிடைக்கிற மாதிரி நான் ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக போடும்போது நேராக போயிட்டு ஒரு எண்ணம் போல் வாழ்வு ஒரு வீடியோ ரன் ஆகும். அது ஃபுல்லாக நீங்கள் பார்த்து ஆகணும். ஓகேவா? அது ஐடியா என்னென்னா, நீங்கள் இது வந்து நான் பொதுமக்களுக்காக ட்ரை பண்ணுறது. இப்போ எண்ணம் போல் வாழ்வுனா என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க. மேலே வந்து இந்த நம்ம யூடியூப் சேனலை அவங்க இது இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். அது முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த கூப்பன் கோடு காமிக்கும். துறை வாரியாக அது காமிக்கும். ஃபுட்டு ரிலேட்டடாக ஒன்று காட்டும், இந்த மாதிரி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை மாற்றி ஒன்று காட்டும். இப்படி வெரைட்டியாக நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ தான் ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு அஞ்சு பத்து பண்ணியிருக்கோம். பாக்கி எல்லா இதுக்கும் வந்து இப்போதைக்கு கூப்பன் இல்லைன்னு வரும். ஏன்னா அதை நான் இனி பண்ணலை. உடனே ரெண்டு மூணு நாளில் எல்லாமே ஃபில் பண்ணிவிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் பண்ணிடும். ஓகேவா? உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ன்றது உங்கள் லாபம். ஆனால் எனக்கு அதில் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த லிங்க் வந்து எந்த அஃபிலியேட் லிங்க்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு ஒரு சின்ன கமிஷன் அவங்க தருவாங்க. இது யார் தரா? அந்த கம்பெனிக்காரன் கொடுத்துருவான். இப்போ இங்கே இருக்கிற எல்லா இதுலையும் எனக்கு வரும் அப்படின்னா இல்லை. இப்போ தான் ஒன்றே அப்போ அமேசானுக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன், பாக்கி எதுக்குமே நான் எதுவும் போடலை. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சிஸ்டமும் கிடையாது. ஓகே, எல்லா கம்பெனிக்காரனும் வந்து அஃபிலியேட் லிங்க்னு ஒன்று கிரியேட் பண்ணியும் வைக்கல. ஸோ நம்ம எல்லாருக்கும் தரோம்.
ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அது வந்து இந்த மெர்ச்சன்ட் பேர் இதில் இல்லவே இல்லை அப்படின்னா உங்களால் பண்ணவே முடியாது இல்லையா? ஆனால் அங்கே வந்து டிஸ்கவுண்ட் கோடுன்னு ஒன்று அந்த வெப்சைட்டில் இருக்குது, ஆனால் உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கோடு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எனக்கு தனியாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் போய் ஒரு பொருள் வாங்க வேண்டி இருக்குது, அதில் டிஸ்கவுண்ட் கோடு காட்டுது, ஆனால் என்கிட்ட டிஸ்கவுண்ட் கோடு இல்லை, நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் போட்டு அதை கண்டுபிடிக்க முடியும், அதனால சொல்கிறேன். சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள், எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த டிஸ்கவுண்ட் கோடு நான் தரேன், நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்லாம் கிடைக்கும். அதை பற்றி நம்ம பேசுவோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக தகவல் கொடுங்க. ஓகே, இது ஒரு சின்ன முயற்சி. ஏன்னா வருமானம் வர வைக்கிறதுக்கான எல்லா மார்க்கமும் நானும் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதில் ஒரு முயற்சி தான் இது. அடுத்தது வந்து இந்த எங்கள் பெரிய பொண்ணு ஐஐடி சொன்னேன்னு பார்த்தீங்களா, எக்ஸாம் எழுதிட்டு வந்தா, ரெண்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்தா, ரெண்டு எக்ஸாமும் பாஸ் ஆகிட்டா. இப்போ வந்து அடுத்த மூணு சேர்க்கணும். இனியும் அவங்க அஃபிஷியலாக வந்து ஃபீஸ் கேட்டுங்கன்னு அவங்க சொல்லலை, ஆனாலும் நான் தயாராகும். மூணு பேப்பரு பன்னெண்டாயிரம் ரூபா ரெடி பண்ணணும். ஓகேவா? இனியும் வரல எனக்கு. ஓகே, அது வரும்போது அப்போ உட்காந்து தேடுறதுக்கு முன்னாடி முன்னாடியே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதான் ஒரு எதிர்பார்ப்பு. அதுக்காக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், பார்ப்போம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.